சாப்பிடாது.
டேஸ்ட் பார்த்துக்கலாம்.
ஆ ஆ
பெத்த கை பெரிய கை பெரிய கை தான்டா.
எனக்கு என்னமோ அல்லாத சாப்பாடு நீங்களே வாங்கி திங்கிற மாதிரி இருக்குது. சலம் போய் மஞ்சள் உடைக்கிறதா இல்லையா, வேலை செய்கிறதா இல்லையா? ஒரு ரூபா கொடு. ஆஹா, குடுப்பனம்னா அதெல்லாம் காட்டுக்குள்ளே வந்து சாப்பிட்றதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனம் வேணும்ண்ணா. அடாடாடாடாடா. ஆ
அருமை அருமை, சூப்பர்.
எப்படி இருக்குது? பருப்புக்குள்ளே முருங்கை தலை ஓட்டிங்களா?
அல்ல, முளை வாட்டி வச்சிருக்கு.
முளை வாட்டி வச்சு அதுக்குள்ளே முருங்கை தலை ஓட்டுதா?
இன்னைக்கெல்லாம் பாருங்க சாந்தி.
உங்கள் வீட்டில் கத்திரிக்காயா? சரிங்க. கரசூர் கொண்டாடலையா நீங்கள்?
கொண்டாந்துருக்குதுங்க.
கொண்டாந்துருக்குறீங்க. ஆஹா, அருமை அருமை. நான் வேறு சாப்பிட்டு வந்துட்டேனேண்ணா.
எனக்கு சாப்பிட்டு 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 வேலை செய்ய வேலை சாப்பாட்டை புடுங்கி சாப்பிட்டா.
சரி, அவங்க சாப்பிட்டு வேண்டாம், வேலை செய்கிற இல்லை வேலை செய்கிற சாப்பிட்டு. உணவுகளை ரசித்து ருசித்து சாப்பிட்ற எத்தனையோ வீடியோக்கள் நம்ம சேனல்லையும் பார்த்துருப்பீங்க, மற்ற சேனல்லையும் பார்த்துருப்பீங்க. அதாவது நம்ம அண்ணன் தோட்டத்தில் மஞ்சள் வெட்டினாங்க. சுமார் ஒரு 3-4 நாட்கள் வெட்டினாங்க. பக்குவமாக வெட்டி எடுத்ததுங்க. ஒரு டிராக்டரில் ஃபிட் பண்ண ஒரு மிஷினு. அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கிற விவசாய கூலி தொழிலாளர்களாக காலையில் சாப்பாடு ஒரு 10 மணிக்கெல்லாம் சாப்பிட்டாங்க. அவங்க சாப்பிட்டதை தான் நம்ம வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோம். ஒவ்வொருத்தர் வீட்லேயும் ஒவ்வொரு விதமான குழம்புகள், எல்லா கவலைகளையும் மறந்து ஒரு இடத்துல கோந்து ஏன் வேலை செஞ்ச சலுப்பையெல்லாம் மறந்து கலகல கல கலகலன்னு பேசி சிரித்து வந்து சாப்பிட்டாங்க. நம்ம அண்ணா அதில் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டாரு. நாம் அதுதான் பதிவு பண்ணியிருக்கிறோங்க. இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் பார்க்கும்போது தான் நாங்கள்லாம் சின்ன வயசில் இந்த மாதிரி தான் சின்ன சின்ன வேலைகளுக்கெல்லாம் போய் சாப்பிடுவோமுங்க. அந்த நினைவுகள் வந்து பசுமை மாறாமல் கண் முன்னாடி வந்து போச்சுங்க. ஒரு அருமையான ஒரு வீடியோ, கிராமப்புறத்தில் எவ்வளோ அழகாக வேலை செஞ்சுட்டு சாப்பிட்றாங்க அப்படிங்கிற பற்றி வீடியோங்க. தொடர்ந்து நல்ல நல்ல தகவலை பார்க்கலாம். முதலே சொன்ன மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
வாழைப்பூ சாப்பாடு.
வாழைப்பூ நீங்க பார்ப்போம் இன்னைக்கு வாழைப்பூ பொரியல். ஆஹா, வாழைப்பூ பொரியல் அருமை அருமை. ஆ பூ பொரியல் வீட்டில் கரசோறு வெயிலுக்கு அருமையான விஷயம். அதுதான் இன்னைக்கு நல்லா இருக்கு. வெயிலுக்கு ஜம்முன்னு இருக்கு கரசோறு. கரசோறு கம்மஞ்சோறு அருமை அருமை. ஆஹா, அந்த வெயிலுக்கு கம்மஞ்சோறு குடிச்சா எப்படி இருக்கு? இந்த வேலையை செஞ்சுட்டு வந்து வேகாத வெயிலில் கம்மஞ்சோறு குடிக்கும்போது எப்படி இருக்கு டேஸ்ட்டு? இன்னைக்கு இங்கே என்ன சாப்பாடு?
ஆடா தக்காளி குழம்பு, கத்திரிக்காய் ராதா.
அண்ணா, நான் கத்திரிக்காயுமே தக்காளி பழம் போட்டால் எனக்கு இயல்பாகவே ரொம்ப நான் நல்லா சாப்பிடுவேன்.
அடாடா கதை கதகாய் இப்படி
அருமையாக இருக்கு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இது என்ன கீரையா?
ஆமாங்க, கீரை.
கீரை அது என்ன குழம்பு?
முருங்கைக்கீரை வெண்டைக்காய் குழம்புங்க.
வெண்டைக்காய் குழம்பு. அங்கே சுண்டல்.
சுண்டலுங்க.
சுண்டலா?
சுண்டல் கத்திரிக்காய்.
ஆள சுண்டல கத்திரிக்காய்
அப்படியே அப்பா. முருங்கைத்தலை பொரியலா?
இல்ல குழம்பு.
முருங்கைத்தலை குழம்பு, பருப்பு குழம்பு முருங்கைத்தலையா? சே, ஆஹா, அருமை அருமை. நான் வேறு சாப்பிட்டு வந்துட்டேனேண்ணா.
எனக்கு சாப்பிட்டு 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 வேலை செய்ய வேலை சாப்பாட்டை புடுங்கி சாப்பிட்டா வேலை வேண்டாம் நம்மளுக்கு.
சரி, அவங்க சாப்பிட்டு வேண்டாம், வேலை செய்கிற இல்லை வேலை செய்கிற சாப்பிட்டு. ஆமாம், பேர் இருக்கிறீங்க, ஆளுக்கு ஒரு ரூபாய் வாங்கி சாப்பிட்டா என்ன வருது?
அடாடா இங்க பாரு.
அடே அப்பா,
ஏய்
இருங்க இருங்க, ரொம்ப அருமையாக இருக்குதே.
முருங்கைக்காய் முருங்கைக்காய் பருக்கு.
முருங்கை பருப்பு, முருங்கை. ஆஹா, சாப்பிட்டேன்.
ஏய் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கூட கூட. போது போது போது.
எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், நீங்கள் சாப்பிடுங்கண்ணா. நான் சாப்பிட்டு வந்துட்டேன்.
இப்படி கிடைக்கணுமே.
கிடைக்கும். சூப்பராக இருக்கு. உங்கள் வீட்டில் என்ன குழம்புங்கக்கா? பருப்பு குழம்பு. உங்கள் வீட்டில் நீ தக்காளி பருப்பு குழம்பு ரொம்ப கம்மி, நீங்கள் தான் கொண்டாந்துக்கிறீங்கக்கா. மத்தியானம் சாப்பாடுங்கக்கா? காலை சாப்பாடு மட்டும்தானா?
மத்தியானம் இருக்குது.
இல்லை இருக்குது, மத்தியானம் சாப்பாடு கொண்டாந்துருக்காங்களான்னு கேட்குறேன்.
கொண்டாந்துருக்காங்க.
ஓ, கரைச்சி கொண்டாந்துருக்குது மத்தியானமா? ஆ கரெக்ட் கரெக்ட். இன்றைக்கி தான் விருந்து பாயாசத்தோட. ஆத்தா அமைதியாக சாப்பிட்றாங்க.
நம்பர்
நம்ம வீட்டில் என்ன குழம்புங்க?
சாம்பார் தானே, முருங்காய் சாம்பார்.
சாம்பாரா? ஆ அருமை அருமை அருமை. ஆ அருமையாக இருக்கு.
அருமையாக இருக்குது.
நீங்கள் சாப்பிட்ற பார்த்தா நமக்கு வாங்க, வாங்கி சாப்பிடு, வாங்கி சாப்பிட்டா.
கையில் ஒன்று வாங்கினா அருமையாக இருக்கு. என்ன பழைய டேஸ்ட் பார்த்துக்கலாம்.
ஆ ஆ
பெத்த கை பெரிய கை பெரிய கை தான்டா.
எனக்கு என்னமோ அல்லாத சாப்பாடு நீங்களே வாங்கி திங்கிற மாதிரி இருக்குது. சனம் போய் மஞ்சள் உடைக்கிறதா இல்லையா, வேலை செய்கிறதா இல்லையா? ஒரு ரூபா விடு ஒரு ரூபா விடுன்னு சனம் சாப்பாட்டை பூரா சனம் போய் மஞ்சள் உடைக்கிறதா இல்லையா?
சரியான டேஸ்ட் போ,
கம்முருக்கு போகுது போகுது, அண்ணன் சாப்பிட்டு விடுவார். கம்முருக்கா. ஆ
சரியான டேஸ்ட் போ. சரி.
பீட்ரூட்டு. ஆஹா, இல்லை சாப்பிட்டு நான் அப்படியே சாப்பிட்டு வந்துட்டேன். சாப்பிட்டு நான் 7 மணிக்கு சாப்பிட்டேன். ஆமாம், நீங்கள் சாப்பிட்டீங்களாங்க மாமா? எங்கே சாப்பிட்டு வந்தீங்க? ஓ, கடையில் போய் சாப்பிட்டு வந்தீங்களா? சரிங்க மாமா, சரிங்க மாமா. என்ன காலையில் என்ன சாப்பிட்டீங்க டிஃபனு? காலையில் என்ன சாப்பிட்டீங்க மாமா? தக்காளி சாப்பாடு. ஏனுங்க மாமா இட்லி தண்ணி தவைக்கு போடு.
நம்ம வீட்டில் சோறுங்க, முட்டைக்கோசு, முட்டைக்கோசு ரசங்க.
ஆ என்ன குழம்பு? ஆ முட்டைக்கோசா? ஆஹா. ஆ ரசம்.
ஆமாங்க.
மத்தியம் அந்த கரசோறு?
மத்தியானத்துக்கு ரசம், சோறு ரசங்க.
ரசம் ரசம். கரசோறு கொண்டாந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கு.
கரசோறுங்களா?
ஆ
கொள்ளு பருப்புங்க.
ஆ ஆ ஆ
கொள்ளு பருப்பா? ஆஹா, அருமை அருமை.
கடலை சட்னி சாப்பிட்றீங்களா?
ஆ கடலை சட்னி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கடலை சட்னி.
நான் தான் புள்ள சாப்பிட்டு வந்துட்டேன். இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு சாப்பிட்ற சாப்பாடு இருக்குமா என்ன?
இந்தாங்க கடலை சட்னி சாப்பிடுங்க.
ஐயோ, கடலைப்பருப்பு துவையில எனக்கு கொள்ள உயிர். அட கொஞ்சம் ரசத்தை ஊற்றிட்டா கடலைப்பருப்பு துவையில
கொள்ளு பருப்புங்க.
ஆ ஆமாங்க.
ரெண்டாவது சூத்துக்கு அருமையாக இருக்குது, தனி டேஸ்ட்டாக இருக்குது.
டேஸ்ட்டாக தனி டேஸ்ட்டுங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நல்ல வேளை நான் சாப்பிட்டு வரங்காட்டி உங்களுக்குலாம் சாப்பாடு.
சாப்பிட்டுட்டீங்களாண்ணா?
நான் சாப்பிட்டு இல்லைன்னா நான் உங்கள் சாப்பாடு பூரா வாங்கி சாப்பிட்ருப்பேன்.
சரி சரி, சாப்பிடுங்க ஒரு நாளைக்கு தான்.
நமக்கு என்ன தோசையா? என்ன வெயிலுக்கு தோசை?
என்ன பண்ணுறது? உங்களுக்கு கொடுத்தாரு.
ஆ அண்ணா இது ஆ தோசை வேறு தண்ணி வைக்குமேண்ணா.
ஆமாம், என்ன பண்ணுறது?
ஆ நீங்கள் போய் பேசுகிற இருங்க.
சொல்லுங்க, பிடிச்சி பேசுங்க.
நான் பாருங்க விவரமாக போய் தக்காளி பழம் சாப்பிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா பொழுது வரைக்கும் தண்ணி குடிக்க முடியாதுன்னு.
ஆமாம்.
என்ன சாப்பாடுக்கா?
எங்க ஸ்பூன் எங்கம்மா?
சாம்பார், இட்லிமா?
ஆமா, நம்மளுக்கு
யார் வீட்டில் இட்லி இன்னைக்கு? இட்லி. இது என்ன பொங்கலா?
வெண்பொங்கல்.
வெண்பொங்கல்.
அட சாமி, ரசம், பாசி பருப்பு,
வெண்பொங்கல், பாசிப்பருப்பு சாம்பார், பாசிப்பருப்பு ரசம்.
நல்லா கழட்டி வைங்க.
தக தக தகன்னு இருக்குதே ரசமு, கேசரி.
ஆமாம், கேசரி, பாசிப்பருப்பு.
ஆஹா சூப்பர்.
இங்க சாப்பாடுக்கு நாங்கள் ஓட்டுருந்து ஒன்று வந்துட்டோம்ப்பா.
ஓ, நீங்கள் காட் பாக்ஸ்லேயே வேணாட்டிங்களாக்கா?
ஆமாப்பா, ஆறி போனால் வேலை செய்ய முடியாது.
சரி முடியாது.
கரண்டி எங்க?
தயிர்,
கரண்டி
தயிர். ஓ, மெகா விருந்தே நடக்க மாட்டேங்குதே.
வெண்பொங்கல்.
ஆமாப்பா, பார்த்தா வேலை செய்யறான்னு சொல்றாங்க. அவங்க திங்கிற சோறு ஊட்டக்கறே திங்கிறது இல்ல.
முடியாது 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 முடியாது.
இதான் நெய் ஊற்றுன பாசிப்பருப்பு,
வர்றா முந்திரி பருப்பா கிடக்கு.
நெய் ஊற்றுன பாசி பருப்பாக்கா?
பாசிப்பருப்பு.
ஆ.
நல்லா இருக்குதுங்களா?
அருமையாக.
ஓ பா, குளு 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 பயங்கரமாக இருக்குண்ணா வெயிலுக்கு.
ஆஹா, இதமாக இருக்குதா?
சாமி. ஆ வா, என்ன கூலிங்கண்ணா.
இதமாக இருக்குது. ஆ, தேவாமல் தான் இருக்குது.
குடிக்கிறதே பேரானந்தம். ஏன்னா கிணத்துல வர வர குளு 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 இந்த வெயிலுக்கு.
ஆ, ஆமாம்,
ம்
சூப்பர்.
அப்பா வெயில் ஜாஸ்தி ஏங்கண்ணா. உணவு வீடியோக்கள் எத்தனையோ பார்த்துருந்தாலும் இந்த மாதிரி வந்து விவசாய தொழிலாளர்கள் வேலை செஞ்சுட்டு அவங்க சாப்பிட்ற சாப்பாட்டை அவங்களோடவே இருந்து சாப்பிட்டு ஒரு வீடியோ நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோ பார்க்கலாம். மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள்.